ஹாய் அன்பு நெஞ்சங்களே, கையில் வச்சிருக்கிறது மருதாணி கோனு. நான் வந்த டைம் மணி இப்போ மூணு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்கிறத நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போக முன்னாடி ஒரு சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன் உங்களுக்கு. அது என்னன்னா, உங்க முடியும் இதே மாதிரி பல பலன்னு இருக்கணுமா, சைனிங்கா இருக்கணும்னா நீங்க பாக்குற இந்த ஹேர் பேக்கை நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. உங்க முடி உங்களை விட்டு எங்கேயும் போகாம சைனிங்காகவும் அழகாவும் அடர்த்தியாகவும் தெரியும். இந்த ஹேர் பேக்கை நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. இந்த ஹேர் பேக்குக்கு அப்படி என்னெல்லாம் தேவைங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த ஹேர் பேக்குக்கு நீங்க அமேசான் காட்டுக்கு போய் அங்க உள்ள மூலிகைலாம் பறிச்சு வந்து பறிக்கணும் அவசியம் இல்லை. நம்ம ஊர்லயோ நம்ம வீட்லயோ இல்ல எந்த வீட்லயோ இல்ல பக்கத்து வீட்லயோ இல்ல அடுத்த வீட்லயோ தெரிஞ்ச வீட்லயோ தெரியாத வீட்லயோ யார் வீட்லயாட்டும் கண்டிப்பா இந்த பொருள் இருக்கும் உங்க பக்கத்துல. அப்படி கிடைக்கிற பொருள் என்னன்னா இந்த செம்பருத்தி தான். இந்த செம்பருத்தி பூ நம்ம முடிவுக்கு அவ்வளவு சைனிங்காகவும் நல்ல பொலிவாகவும் தரும். அந்த செம்பருத்தி செம்பருத்தி வந்து நம்ம முடிக்கு ரொம்ப நல்லதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியலன்னா இந்த ஹேர் பேக்ல நம்ம யூஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு செம்பருத்தி பூ உங்க முடிக்கு எவ்வளவு சைனிங்கா தருங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கிடுவீங்க, தெரிஞ்சுக்கிடுவீங்க. அப்புறம் வாங்க இந்த செம்பருத்தி பூ வச்சு நம்ம எப்படி இந்த hairpack ரெடி பண்ணலாம்னு பார்க்கலாம். அது ஒண்ணும் இல்லைங்க, நல்ல செம்பருத்தி பூவா பார்த்து எடுத்துக்கோங்க. இலையெல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பூவில் எது பூச்சி எது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்து நல்ல பூவை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு பூ எடுத்துக்கோங்க. உங்க முடிக்கு ஏற்ற எவ்வளவு முடி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி பார்த்து உங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு பூ ஆறு பூ எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சி சார் எடுத்துக்கோங்க. மிக்சி சார்ல அதை போட்டுக்கோங்க. கொஞ்சம் டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா வந்து hairpack ரெடி பண்ற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல மிக்சி சார்ல மைய அரைச்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு தலையில தேய்க்கிற மாதிரி பேஸ்ட் மாதிரி அளவுக்கு கண்டிப்பா வந்துடும். உங்களுக்கு நீங்க அரைச்சாலே தெரியும் உங்களுக்கு தலையில எப்படி அப்ளை பண்ற அளவுக்கு பேஸ்ட் மாதிரி கண்டிப்பா கிடைச்சிடும் அது உங்களுக்கு. அப்படி அரைச்சி எடுத்ததுல ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை எடுத்து நீங்க தலையில உங்களுக்கு தலையில உள்ள ஸ்கால்ப் ஸ்கால்பா எடுத்து நீங்க அப்ளை பண்ணி தேய்ச்சிங்கன்னா ஒரு முப்பது நிமிஷம் இல்லை நாற்பது நிமிஷம் வச்சு ஊற வச்சு தேய்ச்சிட்டிங்கன்னா, அதாவது கொஞ்சம் தலையில இறங்குற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் குளிச்சிங்கன்னா உங்க தலையில உள்ள பொடுகு எல்லாமே போய் உங்க முடிக்கும் சைனிங்கை கொடுக்கும். நீங்க முடி உதிரதை தடுத்து நிப்பாட்டி உங்க முடியை வந்து நல்ல ஷைனிங்காகவும் அடர்த்தியாகவும் வைக்கும். நீங்களே தடை பார்த்து சொல்லுவீங்க, நம்ம முடி இவ்வளோ ஷைனிங்காக இருக்கா அடர்த்தியா இருக்கா அப்படின்னு நீங்களே உணர்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.